அனைவருக்கும் வணக்கம். உதடுகளில் உள்ள கருமை நிறத்தை போக்குவதற்கான வழிமுறைகளை பற்றி இப்பொழுது பார்க்கலாம். எலுமிச்சை சாறு மற்றும் தேனை சம அளவு கலந்து அதை உதட்டின் மீது தடவி 1 மணி நேரம் கழித்து சுத்தமான துணியை கொண்டு துடைத்து எடுக்கவும். இப்படி தொடர்ந்து செய்து வந்தால் சில நாட்களிலேயே நல்ல மாற்றத்தை காணலாம். இரவு உறங்க செல்வதற்கு முன் காட்டனில் கிளிசரினை தொட்டு உதட்டின் மீது தடவி வரவும். தினமும் இப்படி செய்து வர நல்ல மாற்றத்தை காணலாம். பீட்ரூட் சாறை உதடுகளில் தடவி வந்தாலும் உதடுகளில் உள்ள கரும்பு நிறத்தை போக்கிவிடலாம். தினமும் சிறிதளவு வெண்ணெயை எடுத்து உதடுகளில் தடவி வந்தாலும் நல்ல மாற்றத்தை காணலாம். பாதாம் கொட்டை எண்ணெயையும் பயன்படுத்தி உதடில் உள்ள கருமை நிறத்தை போக்கிவிடலாம். இத்தகைய எளிய வழிமுறைகளை மேற்கொண்டாலே போதும், உதடுகளில் உள்ள கருமை நிறத்தை போக்கி பளபளக்கும் சிவந்த உதடை பெற முடியும். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.